கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, உங்கள் கைகளினுடைய பலனை, நீங்கள் கைடிச்சுக்கிற எல்லா பலனையும் நெடுநாளாய் அனுபவிப்பீர்கள். ஏசாயா 65வது அதிகாரம் 22வது வசனமும் 23வது வசனமும். இதுவரை நீங்க செய்ததுல பலன் இல்லாம இருந்திருக்கலாம். வேத வசனம் அடுத்த வசனத்தில் நீங்க விருதா ஒன்றும் உழைக்கல, நீ ஒன்றும் சும்மா உழைக்கல, உன் பிள்ளைகளெல்லாம் சமாதானத்தின் பிள்ளைகளாய் பிறக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால உன் சந்ததி சந்தானம் எல்லாம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி என்று சொல்லும். அப்ப நெடுநாளா எப்படி அனுபவிப்பது? நிச்சயமா உங்க குடும்பத்துல இனி சுகவீனங்களை பார்க்க மாட்டீங்க. உங்க காசு வட்டிக்கு கொடுக்க மாட்டீங்க, வட்டிக்கு வாங்க மாட்டீங்க. கடன் கொடுப்பீங்க, ஆனா வட்டிக்கு வாங்க மாட்டீங்க. வாங்கின கடனை கொடுப்பீங்க. சுகத்தோடு பலத்தோடு பிள்ளைகளோடு சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு ஆலயத்துல தூணாக உங்களுடைய பெயர் புகழோடு இருக்கும்படி கர்த்தர் இன்று உங்களுக்கு அனுக்கிரகம் செய்கிறார். அதை வாய்க்க பண்ணுகிறார். ஏன்னா அதில் அழகாக சொல்லி இருக்கிறார், அவர்கள் கட்டுகிறதும் அவர்கள் குடியிருக்கிறதும், நீங்க கட்டுனதை இன்னொருத்தன் குடியிருக்கிறதுக்கு அல்ல, நீங்க குடியிருக்கிறதுக்கு. வேண்டாம் வாடகை கொடுப்பீங்க, அல்ல ஒத்தி கொடுப்பீங்க. இனி நீங்க வாடகை வீட்டுல இருக்கிறவங்க சொந்த வீட்டுக்கு வாரீங்க. அப்படி உயர்த்துகிறார். எவ்வளவு அழகா உங்களை ஏதேன் நாட்களில் இருந்தது போல, எவ்வளவு அழகா, ஏனெனில் விருட்சத்தின் நாட்களைப் போல உங்களை அழகா கைக்குடி வர பண்ணுகிற கர்த்தர் சுகத்தோடு பலத்தோடு கைகளின் பிரயாச அலுவலகத்துல எந்த இடத்துல வெளிநாட்டுல இருந்தாலும் நீங்க செய்கிற பலன் உங்களுக்கு நெடுநாளாய் அனுபவிக்க ஆண்டவர் கிருபை கொடுப்பார். சுகத்தோடு பலத்தோடு அது ஆண்டு கொள்ள கிருபை கொடுப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த வசனத்தில் சொல்லப்பட்டது போல நெடுநாளாய் காலாகாலமாக சந்ததி சந்ததியாக சமாதானமும் சந்தோஷமும் சுகமும் பலனும் நீடி ஆயுளும் ஆண்டவரே அவங்க கைட்டு சிற எல்லாவற்றிலும் இருந்து அந்த பலனை அனுபவிக்க கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.